வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ரொம்ப சுவாரஸ்யமான கேள்விக்குள்ள ஆழமா போக போறோம்.
கண்டிப்பா.
மனுஷங்க மட்டும் ஏன் ஏன் தொடர்ந்து புதுசு புதுசா எதையாவது கண்டுபிடிச்சுக்கிட்டே இருக்காங்க? ஒரு நல்ல டிசைன் கிடைச்சா அதோட நிறுத்திக்க வேண்டியதானே?
ஹம்
ஹேர் ஸ்டைல்ல இருந்து ஃபோன் டிசைன் வரைக்கும் எல்லாமே மாறிக்கிட்டே இருக்கு. ஏன்?
இது ஒரு நல்ல கேள்வி. இதுக்கு பதில் தேடத்தான் நம்ம டேவிட் ஈகிள்மேன் மற்றும் ஆண்டனி பிராண்ட் எழுதின த ரன்அவே ஸ்பீசிஸ் புத்தகத்திலிருந்து சில முக்கியமான விஷயங்களை அலச போறோம்.
ஓகே.
நீங்க கேட்ட கேள்விக்கான பதில் என்னன்னா, படைப்பாற்றல்ங்கிறது அது ஏதோ சிலருக்கு மட்டும் வர ஒரு மேஜிக் இல்ல.
அப்போ
அது நம்ம எல்லாருடைய மூளைக்குள்ளேயும் இருக்கிற ஒரு விதமான ப்ராப்ளம் சால்விங் சாஃப்ட்வேர் மாதிரி.
மூளைக்குள்ள இருக்கிற சாஃப்ட்வேரா? கேக்குறதுக்கே சுவாரஸ்யமா இருக்கு. சரி, இந்த சாஃப்ட்வேர் எப்படி வேலை செய்யுதுன்னு புரிஞ்சுக்க எங்க இருந்து ஆரம்பிக்கலாம்?
நாம ரெண்டு முற்றிலும் வேற வேற கதைகள்ல இருந்து ஆரம்பிப்போம்.
சரி.
ஒன்னு விண்வெளியில நடந்த ஒரு உயிர் மரண போராட்டம். இன்னொன்னு பாரிஸ்ல ஒரு ஆர்ட் ஸ்டுடியோக்குள்ள நடந்த ஒரு அமைதியான புரட்சி.
ஓகே, முதல்ல விண்வெளிக்கு போவோம். அப்போலோ பதிமூணு மிஷன் பத்தி நான் படிச்சிருக்கேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல நடந்த சம்பவம் இல்லையா?
ஆமா, அதேதான்.
மூணு விண்வெளி வீரர்கள் பூமியிலிருந்து ரெண்டு லட்சம் மைல் தூரத்துல விண்வெளியில மிதந்துட்டு இருக்காங்க. அப்போ திடீர்னு பேங், ஆக்சிஜன் டேங்க் வெடிச்சிருச்சு.
ஆமா, அவங்க கிட்ட இருந்த எரிபொருள், தண்ணி, கரண்ட், அப்புறம் சுவாசிக்க காற்று எல்லாமே வேகமாக குறைஞ்சுக்கிட்டு வருது.
ஹோ, ஹியூஸ்டன்ல நாசா கண்ட்ரோல் ரூம்ல ஒரே பதற்றம் இருந்திருக்கும்.
பயங்கரமான பதற்றம். அங்கிருந்த இன்ஜினியர்களுக்கு ஒரு பெரிய சவால் காத்துட்டு இருந்துச்சு. விண்கலத்துல கார்பன் டை ஆக்சைடு அளவு அபாயகரமா ஏறிக்கிட்டே போகுது. அதை குறைக்க ஃபில்டர் வேணும்.
ஆனா ஃபில்டர்ல ஒரு பிரச்சனை இருந்ததே.
கரெக்ட். அவங்க இருந்த லூனார் மாடியூல்ல இருந்த வட்ட வடிவ ஃபில்டர்ஸ் எல்லாம் காலி ஆயிடுச்சு. ஆனா அவங்க பயன்படுத்தாம விட்ட கமாண்ட் மாடியூல்ல சதுர வடிவ ஃபில்டர்ஸ் நிறைய இருந்துச்சு.
ஓ.
இப்ப பிரச்சனை என்னன்னா, அந்த சதுர ஃபில்டரை எப்படி வட்ட வடிவ ஓட்டையில பொருத்துறது?
இது ஏதோ குழந்தைங்களுக்கான பசில் மாதிரி இருக்கு. ஆனா இது நிஜமான உயிர் பிரச்சனை. அவங்க என்ன செஞ்சாங்க?
அங்கதான் மனுஷனோட படைப்பாற்றல் வேலை செய்ய ஆரம்பிக்குது. அவங்க கிட்ட அந்த விண்கலத்துல என்னென்ன பொருட்கள் இருக்கோ, ஒரு பிளாஸ்டிக் பை, ஒரு சாக்ஸ், சில அட்டை துண்டுகள், அப்புறம் நிறைய டக் டேப்.
என்ன இருந்தது?
இதையெல்லாம் வச்சு ஒரு தற்காலிக அடாப்டரை உருவாக்குனாங்க.
வாவ், அது வேலை செஞ்சுதா?
அது வேலை செஞ்சு மூணு பேர் உயிரையும் காப்பாத்துச்சு.
நினைச்சு பார்க்கவே முடியல. அந்த நெருக்கடியில ரூல் புக்கை தூக்கி போட்டுட்டு கையில கிடைச்சத வச்சு ஒரு புது தீர்வை கண்டுபிடிச்சிருக்காங்க.
ஆமா, இதுதான் படைப்பாற்றல்னா. இது அவசரத்துல அழுத்தத்துல பிறந்தது.
சரி.
ஆனா எந்த அவசரமும் இல்லாம அமைதியான சூழல்ல ஒரு கலைஞர் உருவாக்குறதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இருக்கான்னு பார்த்தா, நாம பிகாசோ கதைக்கு போனோம்.
பாப்லோ பிகாசோ கிட்டத்தட்ட அறுபத்தி மூணு வருஷம் முன்னாடி பாரிஸ்ல அவர் என்ன செஞ்சார்?
அவர் வந்து லே டெமாய்சல்ஸ் டெவிஞான் அப்படின்னு ஒரு ஓவியத்தை வரைஞ்சார். அந்த காலத்துல ஓவியம்னா கண்ணுக்கு முன்னாடி இருக்கிறதா அப்படியே தத்ரூபமா வரையணும். அதுதான் பல நூறு வருஷமா இருந்த விதி.
ஆனா பிகாசோ அந்த விதியை உடைச்சார்.
முழுசா உடைச்சார்.
அந்த ஓவியம் ரொம்ப விசித்திரமா இருக்குமே, உருவங்கள் எல்லாம் கோணல் மாணலா, முகங்கள் எல்லாம் ஆப்பிரிக்க முகமுடி மாதிரி.
ஆமா, ஒரே ஓவியத்துல அஞ்சு பெண்களையும் அஞ்சு விதமான ஸ்டைல்ல வரைஞ்சிருப்பார். அதை பார்த்து அவரோட நண்பர்கள், அவருக்கு உதவி செஞ்ச புரவலர்கள் எல்லாரும் பயந்துட்டாங்க.
என்னன்னு?
பிகாசோவுக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சுன்னு பேச ஆரம்பிச்சாங்க. அந்த அதிர்ச்சியில பிகாசோ அந்த ஓவியத்தை ஒன்பது வருஷம் யாருக்கும் காட்டாம தன் ஸ்டுடியோவுக்குள்ளேயே ஒளிச்சு வச்சிருந்தார்.
ஒரு நிமிஷம். நாசா பொறியாளர்கள் செஞ்சது ஒரு உயிர்காக்கும் இன்ஜினியரிங் தீர்வு. பிகாசோவோடது ஒரு கலைப்படைப்பு.
ஆமா.
ஒன்னு கூட்டு முயற்சி, இன்னொன்னு தனிநபர் முயற்சி. இது ரெண்டுக்கும் பின்னாடி இருக்கிற சிந்தனை ஒண்ணுதான் சொல்றது கொஞ்சம் மிகைப்படுத்தப்பட்ட மாதிரி இல்லையா?
நீங்க கேட்கறது ஒரு சரியான கேள்வி. மேலோட்டமா பார்த்தா இது ரெண்டும் எதிரெதிர் துருவங்கள் மாதிரி தான் தெரியும்.
ஆமா.
ஆனா இந்த புத்தகத்தோட முக்கியமான வாதமே, இந்த ரெண்டு செயல்களுக்கும் பின்னாடி நம்ம மூளை ஒரே மாதிரி தான் யோசிக்குது.
ஒரே மாதிரி.
ஆமா, இது அறிவாற்றல் செயல்முறைகள் அல்லது காக்னிட்டிவ் ருட்டீன்ஸ்னு சொல்றாங்க. சிம்பிளா சொல்லணும்னா, நம்ம மூளைக்குள்ள இருக்கிற அந்த ப்ராப்ளம் சால்விங் சாஃப்ட்வேர் நாசாவா இருந்தாலும் சரி, பிகாசோவா இருந்தாலும் சரி, ஒரே மாதிரி தான் வேலை செய்யுது.
அதாவது?
அது உலகத்தை பார்த்து அதை ஒரு மூலப்பொருளா எடுத்துக்கிட்டு அதோட புது புது வேர்ஷன்களை உருவாக்கிக்கிட்டே இருக்கு.
ஓகே, நம்ம மூளை ஒரு ரீமிக்ஸ் மிஷன் மாதிரி தொடர்ந்து புதுசா எதையாவது உருவாக்கிக்கிட்டே இருக்குன்னு சொல்றீங்க. ஆனா ஏன் ஒரு நல்ல தீர்வு கிடைச்சா அதோட நிறுத்திக்க வேண்டியதானே? ஏன் இந்த ஓட்டம்?
அதுக்கு காரணம் மீண்டும் மீண்டும் அடக்குதல், அதாவது ரிப்பிட்டேஷன் சப்ரஷன்னு சொல்ற ஒரு நரம்பியல் நிகழ்வு.
ரிப்பிட்டேஷன் சப்ரஷன்?
ஆமா, ரொம்ப சிம்பிள். உங்க மூளைக்கு பழக்கமான விஷயங்கள் போர் அடிக்கும். முத தடவையா ஒரு புது ஊருக்கு வண்டி ஓட்டிட்டு போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பயணம் ரொம்ப நீளமா தெரியும்.
ஆமா ஆமா.
ஏன்னா உங்க மூளை ஒவ்வொரு தெருவையும் ஒவ்வொரு திருப்பத்தையும் கவனிச்சுக்கிட்டே வரும்.
அதே ரோட்ல தினமும் ஆபீஸ் போக ஆரம்பிச்சா எப்போ ஆபீஸ் வந்துச்சுன்னே தெரியாது. பயணம் ரொம்ப சின்னதான மாதிரி இருக்கும்.
கரெக்டா சொன்னீங்க. ஏன்னா உங்க மூளை அந்த பாதைய பழகிடுச்சு. இப்போ அதுக்கு குறைந்த ஆற்றல் தான் தேவைப்படுது. புதுமை தேஞ்சு பழக்கமாயிடுச்சு.
இதனால தான் நம்ம மூளை இயல்பாவே புது விஷயங்களை தேடிக்கிட்டே இருக்கு.
சரிதான்.
இதுக்கு நகைச்சுவையாளர் லூயிஸ் சி கே சொன்ன ஒரு ஜோக் ஞாபகத்துக்கு வருது.
சொல்லுங்க.
அவர் சொன்னார், ஒரு சமயம் விமானத்துல போயிட்டு இருக்கும்போது முதல் முறையா வைஃபை கொண்டு வந்தாங்க. எல்லாரும் வாவ், விமானத்துல இன்டர்நெட்டா ஆச்சரியப்பட்டாங்க. கொஞ்ச நேரத்துல வைஃபை கட் ஆயிடுச்சு. உடனே பக்கத்துல இருந்தவர் கோபமா, என்ன இது கொடுமேன்னு கத்துனார்.
<laughs> பத்து நிமிஷம் முன்னாடி வரைக்கும் இல்லாத ஒரு விஷயம் இப்போ அவருக்கு கிடைக்க வேண்டிய அடிப்படை உரிமை மாதிரி ஆயிடுச்சு. இது மனுஷ இயல்போட ஒரு வேடிக்கையான ஆனா உண்மையான அம்சம்.
புதுமை ரொம்ப வேகமா இயல்பா மாறிடும்.
ஆமா.
இந்த தன்மை தான் நம்மள அடுத்த கட்டத்துக்கு தள்ளுது. விலங்குகள் உலகத்துல கூட இது இருக்கு. ஒரு பக்கம் ஏற்கனவே தெரிஞ்ச அறிவை பயன்படுத்துறது.
எக்ஸ்ப்ளாய்ட் பண்றது.
ஆமா, எக்ஸ்ப்ளாய்ட். அதாவது சிவப்பு கல்லு கடியில புழு கிடைக்கும்னு தெரிஞ்சா அங்கேயே தேடுறது. இன்னொரு பக்கம் புது வாய்ப்புகளை தேடுறது.
எக்ஸ்ப்ளோர் பண்றது.
கரெக்ட். அப்பப்போ நீலக்கல்லு கடியிலையும் தேடி பார்க்கறது. மனுஷ மூளை இந்த ரெண்டையும் பேலன்ஸ் பண்றதுல தான் கில்லாடி.
ஓகே, நம்ம மூளை புதுசா யோசிக்க நிர்பந்திக்கப்படுதுன்னு புரியுது. ஆனா அது எப்படி ஒரு வெத்து பேப்பர்ல இருந்து ஒரு ஐடியா எப்படி உருவாகுது? அதுக்கு ஏதாவது முறை இருக்கா, இல்ல அது சும்மா வர்ற ஒரு பொறிதானா?
அது ஒரு பொறி மாதிரி தெரிஞ்சாலும் அதுக்கு பின்னாடி ஒரு முறை இருக்கு. அந்த சாஃப்ட்வேர் மூணு முக்கியமான வழிகள்ல வேலை செய்யுதுன்னு புத்தகம் சொல்லுது.
என்னென்ன அது?
அது வளைத்தல், உடைத்தல் மற்றும் ஒன்றிணைத்தல்.
Bending, braking, blending. சரி, ஒவ்வொன்னா பாப்போம். முதல்ல வளைத்தல்னா என்ன?
வளைத்தல்னா ஏற்கனவே இருக்கிற ஒரு விஷயத்தை எடுத்து அதை லேசா மாத்துறது, திருப்புறது, இல்ல அதோட ஒரு குணத்தை மாத்தி பாக்குறது.
உதாரணத்துக்கு?
உதாரணத்துக்கு புகழ்பெற்ற ஓவியர் மோனே ஒரே கதீட்ரல நாள் முழுக்க வெயில் மாற மாற பல ஓவியங்களா வரைஞ்சார். பொருள் ஒண்ணுதான், ஆனா வெளிச்சத்தை வளைச்சு பல படைப்புகளை உருவாக்குனார்.
ஓ.
அறிவியல்ல சொல்லணும்னா நம்ம இதயம் துடிச்சு தான் ரத்தத்தை பம்ப் பண்ணும். ஆனா சில விஞ்ஞானிகள் துடிக்காத ஆனா தொடர்ச்சியா ரத்தத்தை செலுத்துற ஒரு செயற்கை இதயத்தை உருவாக்குனாங்க.
அப்படியா?
ஆமா, அவங்க இதயத்தோட செயல்பாட்டை எடுத்துக்கிட்டு அதோட துடிக்கும் தன்மையை வளைச்சு மாத்திட்டாங்க.
அப்போ அப்போலோ பதிமூணு விஷயத்துல கமாண்ட் மாடியூல் பேட்டரிய லூனார் மாடியூல்ல இருந்து சார்ஜ் பண் செஞ்சாங்களே, அது கூட ஒரு விதமான வளைத்தல் தானே?
மிகச் சரியா சொன்னீங்க. அது ஒரு அருமையான உதாரணம். பொதுவா சக்தி ஒரு வழியில தான் போகும். அவங்க அந்த விதியை வளைச்சிருக்கிறாங்க.
சரி, அடுத்தது உடைத்தல்.
ஆமா, உடைத்தல், பிரேக்கிங். இது ஒரு முழுமையான விஷயத்த அதோட பாகங்களா பிரிச்சு அதை மறுபடியும் வேற மாதிரி ஜோடிக்கிறது.
இதுக்கு பிக்காசோவோட கியூபிசம் நல்ல உதாரணம் இல்லையா? அவர் மனுஷ உருவங்களை சின்ன சின்ன வடிவியல் துண்டுகளா உடைச்சு அத வேற வேற கோணத்துல மறுபடியும் ஒண்ணு சேர்த்தார்.
அதுதான் கலையில அது ஒரு உதாரணம். அறிவியல்ல விஞ்ஞானிகள் ஒரு எலியோட மூளையில இருக்கிற கொழுப்பெல்லாம் நீக்கி அதை கிட்டத்தட்ட ஒளி ஊடுருவக்கூடிய கண்ணாடி மாதிரி மாத்திடுறாங்க.
எதுக்கு அப்படி?
அப்படி செய்யறது மூலமா அவங்க மூளையோட சிக்கலான கட்டமைப்பை முழுமையா ஆய்வு செய்ய முடியுது. அவங்க மூளைய உடைச்சு அதோட ரகசியங்களை பார்க்கறாங்க.
ஹம்,
இந்த உடைத்தல் விஷயத்துக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். போன வாரம் என் வீட்ல ஒரு பழைய சேர் இருந்துச்சு. அதை தூக்கி போட மனசு வரல.
ஓகே.
அதோட கால்களை தனியா கழட்டி மேல இருந்த மரப்பலகைய பெயிண்ட் பண்ணி அதை ஒரு சின்ன காஃபி டேபிளா மாத்திட்டேன். நான் அந்த சேரை உடைச்சு வேற ஒன்னா மாத்தினேன்.
சூப்பர். மூணாவதா ஒன்றிணைத்தல், பிளெண்டிங்.
பேர்லே இருக்கு, ரெண்டு மூணு விஷயங்களை ஒன்னு சேர்க்கறது.
ஆமா, ரெண்டு இல்ல அதுக்கு மேல இருக்கிற சம்பந்தமே இல்லாத விஷயங்களை இணைச்சு புதுசா ஒன்னு உருவாக்குறது. கிரேக்க புராணங்கள்ல மனுஷனையும் காளையும் சேர்த்து மினோட்டாருங்கிற உருவத்தை உருவாக்குன மாதிரி.
இல்ல எகிப்துல மனுஷனையும் சிங்கத்தையும் சேர்த்து ஸ்பிங்ஸ் செஞ்ச மாதிரி.
கரெக்ட்.
இது நம்ம ரோஜ் பாக்குற விஷயத்துல கூட இருக்குல்ல. நம்ம ஊர்ல ஃபியூஷன் குவிசின் சொல்றோமே.
ஆமா.
ஒரு செட்டிநாடு மசாலாவை எடுத்து ஒரு இத்தாலியன் பாஸ்தால போடுறது கூட ஒரு விதமான பிளெண்டிங் தானே?
அருமையான உதாரணம். அது ஒரு பக்கா பிளெண்டிங். டெக்னாலஜில பார்த்தா கூகுள் டிரான்ஸ்லேட் கூட ஒரு விதமான பிளெண்டிங் தான். அது ஒரு மொழியோட இலக்கணத்தை இன்னொரு மொழியோட வார்த்தைகளோட ஒன்றிணைச்சு நமக்கு மொழிபெயர்ப்ப தருது.
ஆஹா, இந்த மூணு கருவிகள் தான் நம்ம மூளையோட படைப்பாற்றல் சாஃப்ட்வேரோட அடிப்படை.
சரிதான்.
ஓகே, வளைத்தல், உடைத்தல், ஒன்றிணைத்தல். இந்த கருவிகள் நம்ம கிட்ட இருக்கு. ஆனா இத பயன்படுத்த ஒரு குறிப்பிட்ட மனநிலையும் தேவைப்படும் இல்லையா?
கண்டிப்பா. அதுல முக்கியமான ஒரு மனநிலை, பாகங்களை ஒட்டி விடாதீர்கள்.
Don't glue down the pieces.
அப்படின்னா?
அதாவது உலகம் இப்படிதான் இருக்கணும், இதுதான் சரின்னு இருக்கிற முன்முடிவுகளை தளர்த்தணும். ஆல்ஃபிரட் வெஜனர்னு ஒரு விஞ்ஞானி.
ஆமா.
அவரு கண்டங்கள் எல்லாம் நிலையானது இல்ல, அது நகருதுன்னு சொன்னப்போ எல்லாரும் அவரை கிண்டல் செஞ்சாங்க. ஏன்னா அவங்க மனசுல கண்டங்கள் எல்லாம் பூமியோட பச போட்டு ஒட்டுன மாதிரி நிலையானதுன்னு பதிஞ்சிருந்துச்சு.
ஓ.
ஆனா வெஜனர் அந்த பாகங்களை தளர்த்தி பார்த்ததால தான் கண்டப்பெயர்ச்சிங்கிற பெரிய உண்மைய கண்டுபிடிக்க முடிஞ்சது. அட, இதுதான் விஷயமா? நான் கூட நினைச்சேன் படைப்பாற்றல்னா அது கலைஞர்களுக்கு மட்டும் வர ஒரு தனிப்பட்ட திறமைன்னு. ஆனா நீங்க சொல்றத பார்த்தா அது நம்ம எல்லார்கிட்டயும் இருக்கிற ஒரு ஆபரேட்டிங் சிஸ்டம் மாதிரி.
ஆமா ஆமா. ஆனா அந்த ஆபரேட்டிங் சிஸ்டம சரியா பயன்படுத்தணும்.
அதுக்கு வேற என்ன தேவை?
இன்னொரு முக்கியமான பழக்கம் பல விருப்பங்களை உருவாக்குறது. ஒரே ஒரு தீர்வோட நின்னுடாம வேற என்ன செய்யலாம், இதை இன்னும் எப்படி மாத்தலான்னு தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்கிறது.
ம்.
ரைட் சகோதரர்கள் முதல் விமானத்துக்கான சரியான இறக்கையை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி முப்பத்தெட்டு விதமான வடிவங்களை செஞ்சு சோதிச்சு பார்த்தாங்க.
மருந்து கண்டுபிடிக்கிற கம்பெனிகள் கூட ஒரே நேரத்துல ஆயிரக்கணக்கான சேர்மங்களை சோதிச்சு பாக்குறாங்களே, அது மாதிரி தானா?
அதேதான். இத வெவ்வேறு தூரங்களுக்கு வேவு பார்ப்பது, ஸ்கவுட் டு டிஃபரண்ட் டிஸ்டன்சஸ் புத்தகம் சொல்லுது. ஒரு தேனீ கூட்டம் மாதிரி யோசிங்க.
சரி.
சில தேனீக்கள் கூட்டுக்கு பக்கத்திலே பூக்களை தேடும். சில தேனீக்கள் ரொம்ப ரொம்ப தூரம் பயணம் செஞ்சு புது இடங்களை தேடும். ரெண்டுமே முக்கியம்.
ஆமா.
அதே மாதிரி தான் யோசனைகளும். சில யோசனைகள் இப்ப இருக்கிற நிலைக்கு ரொம்ப பக்கத்துல சின்ன முன்னேற்றமா இருக்கும். சில யோசனைகள் ரொம்ப தூரத்துல பெரிய புரட்சியா இருக்கும்.
இதுக்கு ஏதாவது உதாரணம் இருக்கா?
இருக்கு. ஐன்ஸ்டீன் சார்பியல் கோட்பாடு மாதிரி ஒரு பிரம்மாண்டமான விஷயத்தையும் உருவாக்குனார். அதே சமயம் ஒரு குளிர்சாதன பெட்டிக்கான டிசைனையும் கொடுத்தார்.
ஓ, அப்படியா?
ஆமா. ஒன்னு ரொம்ப தூரமான சிந்தனை, இன்னொன்னு ரொம்ப நெருக்கமான பயன்பாடு.
பிளாக்பெரி நிறுவனத்தோட கதை இதுக்கு ஒரு நல்ல பாடம்னு நினைக்கிறேன். அவங்க தங்களோட Q W E R T கீபோர்ட்ல தான் முழு கவனத்தையும் செலுத்துனாங்க.
ஆமா.
அதை இன்னும் கொஞ்சம் எப்படி பெட்டர் ஆக்கலாம்னு சின்ன சின்னதா யோசிச்சாங்க. அதாவது அவங்க கூட்டுக்கு ரொம்ப பக்கத்திலேயே வேவ் பார்த்தாங்க.
கரெக்ட். ஆனா ஆப்பிள் போனுக்கு கீபோர்டே தேவையில்லைன்னு தொடுதிரைங்கிற ரொம்ப தூரமான ஒரு யோசனையோட வந்து மொத்த சந்தையுமே மாட்டிடுச்சு.
பிளாக்பெரி பழக்கமான விஷயத்துல ரொம்ப நெருக்கமா இருந்ததால அந்த பெரிய மாற்றத்தை தவற விட்டுடுச்சு.
ஆமா.
அப்போ பிளாக்பெரி மக்கள் என்ன தப்பு செஞ்சாங்க? அவங்க வாடிக்கையாளர்கள் கிட்ட கேட்டா அவங்க இன்னும் நல்ல கீபோர்டு தான் கேட்டிருப்பாங்க. தொடுதிரை பத்தி யாருமே யோசிச்சிருக்க மாட்டாங்க.
இது ஒரு முக்கியமான பாடம். சில சமயம் வாடிக்கையாளர்களுக்கு என்ன வேணும்னு அவங்களுக்கே தெரியாது.
ஏன்னா அவங்களால இல்லாத ஒன்ன கற்பனை செய்ய முடியாது.
சரிதான். ஹென்றி ஃபோர்டு சொன்னதா ஒரு கதை உண்டு. நான் மக்கள்கிட்ட என்ன வேணும்னு கேட்டிருந்தா அவங்க வேகமான குதிரைகளை கேட்டிருப்பாங்க, காரை இல்லைன்னு.
சரிதான்.
படைப்பாற்றலோட வேலை சின்ன சின்ன முன்னேற்றங்களை செய்யறது மட்டும் இல்ல, சில சமயம் யாருமே கேட்காத ஆனா எல்லாருக்கும் தேவைப்பட போற ஒரு புது பாதையே உருவாக்குறது தான்.
ஆஹா, இன்னைக்கு நாம பார்த்ததிலிருந்து என்ன புரியுதுன்னா, படைப்பாற்றல்ங்கிறது ஒரு செயல்முறை. அது வளைத்தல், உடைத்தல், ஒன்றிணைத்தல்ங்கிற மூளை சாஃப்ட்வேரால இயக்கப்படுது. நம்ம மூளைக்கு பழசு போர் அடிக்கிறதால நாம இயல்பாவே புதுமைய தேடி ஓடுறோம். அது நாசா இன்ஜினியரா இருந்தாலும் சரி, பிகாசோவா இருந்தாலும் சரி.
அடிப்படை இயங்குதளம் ஒண்ணுதான். இதை நாம ஒரு பரந்த கண்ணோட்டத்துல பார்த்தா இந்த சாஃப்ட்வேர் நம்ம எல்லார்கிட்டயும் இருக்கு. ஆனா அது சரியான சூழ்நிலை வளர்க்கப்படணும்.
அதுதான் முக்கியம்.
புத்தகம் குறிப்பிட்ட ஒரு முக்கியமான விஷயம் நம்ம கல்வி முறை. பெரும்பாலும் நம்ம கல்வி முறை மனப்பாடம் செய்யறதையும் ஒரே கேள்விக்கு இருக்கிற ஒரே ஒரு சரியான விடையை கண்டுபிடிக்கிறது ஊக்குவிக்குது.
ஆமா, இது மாணவர்களோட படைப்பாற்றலை நசுக்குது.
சரிதான்.
மாணவர்கள் விதிகளை பின்பற்றுவதற்கு பதிலாக புதிய விதிகளை எழுத கற்றுக்கொள்ளணும். அப்பல்லோ தேர்ட்டீன் பொறியாளர்கள் தங்கள் கையேட்டை தூட்டி எறிஞ்சிட்டு புதுசா எழுத வேண்டியிருந்தது.
பிகாசோ கலை விதிகளின் புத்தகத்தையே கிழித்தெறிந்தார்.
ஆமா.
நாம வெறும் தகவல்களை உட்கொள்ளும் நுகர்வோரா இல்லாம அவற்றை மாற்றியமைக்கும் படைப்பாளர்களா இருக்கணும். இந்த மூணு கருவிகளை வளைத்தல், உடைத்தல், ஒன்றிணைத்தல் நம் அன்றாட சிந்தனையோடு ஒரு பகுதியா மாத்திக்கணும்.
இந்த உரையாடலை கேக்குறவங்களுக்கு இது ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்பலாம். நாளைய உலகத்தோட அடித்தளம் இன்னைக்கு தான் போடப்படுது.
உண்மை.
நம்மை சுற்றியுள்ள விஷயங்களை வளைத்தும் உடைத்தும் ஒன்றிணைத்தும் தான் அடுத்த பெரிய யோசனைகள் வரப்போகுது. அதுக்கான மூலப்பொருட்கள்லாம் நம்மள சுத்தி நிறைஞ்சிருக்கு.
ம்.
இப்போ நீங்க சிந்திக்க வேண்டியது இதுதான். நீங்க தினமும் பாக்குற, பயன்படுத்துற ஏதாவது ஒரு பொருள் எடுத்துக்கோங்க. ஒரு சேர், ஒரு பேனா, இல்ல உங்க மொபைல் ஆப். அதை எப்படி வளைக்க முடியும்? எப்படி உடைச்சு வேற மாதிரி ஜோட சேர்க்க முடியும்? இல்ல சம்பந்தமே இல்லாத வேற ஒரு பொருளோட எப்படி ஒன்றிணைக்க முடியும்?
யோசிச்சு பாருங்க.
உங்க உலகத்தோட அடுத்த புத்தாக்கம் உங்ககிட்ட இருந்தே தொடங்கலாம்.